மோசமான குணம் கொண்டவர்களின் ஏழு பழக்க வழக்கங்கள் இதுதான். மனிதர்களாகிய நாம் ஒருவரோடு ஒருவர் உறவாடி இணைந்து வாழ்கிறோம். இந்த உறவுகளில் ஒவ்வொருவரின் குணமும் முக்கிய பங்கு வகிக்கிறது. நல்ல குணங்கள் நம்மை மற்றவர்களுடன் நெருக்கமாகிறது. அதே சமயம் மோசமான குணங்கள் நம்மை தனிமைப்படுத்தலாம். மோசமான குணங்கள் என்பது வெறுமனே எரிச்சல் அல்லது கோபம் மட்டுமல்ல. அவை நம்முடைய சிந்தனை, உணர்வு மற்றும் செயல்கள் வெளிப்படும். எனவே மோசமான குணம் கொண்டவர்களுடன் நாம் பழகாமல் இருப்பது நல்லது. எதிர்மறை சிந்தனை. எதிர்மறை சிந்தனை எல்லாவற்றிலும் குறை கண்டுபிடிப்பது, மோசமான மனதை மட்டும் பார்ப்பது. இப்படிப்பட்டவர்கள் எதிலும் நல்லதை பார்க்க மாட்டார்கள். இது அவர்களின் மன ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, அவர்களை சுற்றி உள்ளவர்களின் மனநிலையையும் பாதிக்கிறது. இவர்கள் எப்போதும் புகார் செய்து கொண்டே விமர்சித்து கொண்டு இருப்பார்கள். இரண்டு. சுயநலம். சுயநலம் தன்னை மட்டுமே கவனித்துக் கொள்வது, மற்றவர்களின் தேவைகள் அல்லது உணர்வுகளை பற்றி கவலைப்படாமல் இருப்பது. சுயநல குணம் உள்ளவர்கள் தங்கள் சொந்த நலனுக்காக எதையும் செய்வார்கள். இவர்கள் மற்றவர்களை பயன்படுத்தி கொள்வதற்கு தயங்க மாட்டார்கள். மூன்று. பொய் சொல்லுதல். பொய் சொல்வது மிகவும் மோசமான குணம். இது நம்பிக்கையை அழித்து உறவுகளை முறிக்கும். பொய் சொல்பவர்கள் மற்றவர்களை ஏமாற்றுவதில் எந்த தயக்கமும் காட்டுவதில்லை. அவர்கள் தங்கள் தவறுகளை மறைக்க அல்லது தங்கள் தற்காத்து கொள்ள பொய் சொல்லலாம். நான்கு. கோபம் மற்றும் ஆக்ரோஷம். கோபக்காரர்கள் சிறிய விஷயங்களுக்காக கூட அதிக உணர்ச்சி வசப்படுத்தப்படுவார்கள். இதனால் உறவுகளின் முறிவு ஏற்படும். அவர்கள் தங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் மற்றவர்களை காயப்படுத்தலாம். ஐந்து. பிறரை குறை கூறுதல். மற்றவர்களை குறை கூறுவது என்பது ஒரு மோசமான குணம். இது பொறுப்பை தட்டி கழிக்கும் ஒரு வழியாகும். பிறரை குறை கூறுபவர்கள் தங்கள் தவறுகளுக்கு பொறுப்பேற்காத மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆறு. இரக்கமின்மை. இரக்கமின்மை மற்றவர்களின் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் இருப்பது. இரக்கமில்லாதவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் மற்றவர்களின் துன்பத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையலாம் அல்லது அலட்சியப்படுத்தப்படலாம். ஏழு. கட்டுப்பாடு இல்லாமை. இது தங்களின் உணர்ச்சிகளையும் செயல்களையும் கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பது.
கட்டுப்பாடற்றவர்கள் எளிதில் கோபப்படுவார்கள் அல்லது உணர்ச்சிவசப்படுவார்கள். அவர்கள் தங்கள் செயலின் விளைவுகளைப் பற்றி சிந்திக்காமல் செயல்படலாம். இத்தகைய மோசமான குணங்களை மாற்றுவது கடினம், ஆனால் சாத்தியம். முதலில் உங்கள் மோசமான குணங்களை அடையாளம் காண வேண்டும். பிறகு அவற்றை மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். இதற்கு நேரம் மற்றும் முயற்சி தேவைப்படும். சுய விழிப்புணர்வு, பொறுமை மற்றும் விடாமுயற்சி ஆகியவை முக்கியம். தேவைப்பட்டால் ஒரு மனநல ஆலோசகரின் உதவியை நாடுவது நல்லது.